ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நைட் டின்னருக்கு இடியாப்பம் வாங்கின்னு வந்திருக்கேன். தெரியுதா? இது வந்து ஸ்ரீலங்கா ஹோட்டலில் இடியாப்பம். அப்புறம் ஏதோ ஸ்ரீலங்கா ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, எதுனா தேங்காய் சாம்பல், கருவாட்டு குழம்புங்க. டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சொல்லிடுற அளவு இல்லை. எனக்கு தெரிஞ்சு இடியாப்பத்துக்கு வந்து ஆட்டுக்கால் பாயாவும் இல்லைன்னா தேங்காய் பால், அதுதான் இதுவாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தேங்காய் சம்பல் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் கொஞ்சம். அந்த தேங்காய் சம்பல் வந்து ரொம்ப காரமாக இருக்குது. எனக்கு வந்து கருவாட்டு குழம்பு செட் ஆகலை, ஆனால் இது நல்லா இருக்குது. உங்களுக்கு இடியாப்பம் பிடிக்குமா? இடியாப்பத்துக்கு கூட எதை வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.